என்டிஏ கூட்டணியிலிருந்து இன்னும் ஒரு விக்கெட் வந்து வெளியில் வரப்போகுது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எப்படி கூட்டணியிலேருந்து வெளியில் வந்தாங்களோ அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து வெளியில் வரப்போகிறார். அவர் யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ணாமலை இருக்கிற வரைக்குமே பார்த்தீங்கன்னா பிஜேபி வலுவாக இருந்தது. அது எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. யாரும் அண்ணாமலை வந்து குறை சொல்லவே முடியாது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி விட்டு போன உடனேயே ஒரு பெரிய ஒரு வலுவான ஒரு என்டிஏ ஒரு கட்டமைப்பை வந்து உருவாக்குனார் அண்ணாமலை. அண்ணாமலையை நம்பி இளைஞர்கள் எல்லாருமே வந்து அரசியலுக்குள்ளே வந்தாங்க. டெல்லி மேலிட தலைமையை என்ன நினச்சாங்க தெரியுமா? அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருக்கிறாரு, அவர் பார்த்துக்குருவார் அப்படின்னு சொல்லி எல்லா பொறுப்புகளையுமே அண்ணாமலை கையில் விட்டுட்டு போனாங்க. எடப்பாடி பழனிசாமியே கூட்டணிக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்கி விட்டு இன்னைக்கு பெரிய கூட்டணியை உருவாக்குனார் 2024 பாராளுமன்ற தேர்தலில். அதில் வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே யாராக இருந்தாங்க அப்படின்னா ஐயா OPS, TTV Dhinakaran, John Pandian, GK Vasan, Pattali Makkal Katchi, AC Shanmugam, Parivendhar, இப்படியான கட்சிகள் எல்லாமே வந்து ஒருங்கிணைத்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தேர்தல் களம் கண்டார். எப்படியாவது அதிமுகவை நம்ம மூணாவது பிளேஸுக்கு தள்ளிடணும்னு சொல்லிவிட்டு கடுமையாக முயற்சி எடுத்து ஒரு கூட்டணியை உருவாக்கி தேர்தல் களத்தை சந்திச்சார். சொன்னது மாதிரியே செய்து காட்டினார். இப்போ அதிமுக வந்து இப்போ பல்வேறு இடங்களில் வந்து டெபாசிட் இழந்துச்சு, நாலாவது இடம் போச்சு, மூணாவது இடம் போச்சு. இப்படியான ஒரு இதை வந்து உருவாக்குனார் அண்ணாமலை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற நயினார் நாகேந்திரன் அப்படி இருக்காரான்னா அது வந்து இல்லை. நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்குமான ஒரு பனிப்போர் வந்து உருவாக்கிட்டே இருக்குது. இப்போ நயினார் நாகேந்திரன் இங்கே வந்து சொந்தமாக எந்த முடிவையும் வந்து அவரால் எடுக்க முடியலை. எல்லாமே என்ன சொல்கிறாரு, டெல்லி மேலிட தலைமை பார்த்துக்கிறோம், மேலிட தலைமை பார்த்துக்கிறோம்னு தான் சொல்கிறாரே தவிர இவர்னால வந்து இங்கே கூட்டணியை வலுவாக உருவாக்குறதுக்கு முடியலை. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, இது அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ் வரக்கூடாது, சசிகலா வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் அவர் நினைக்காரு. ஆனால் நயினார் நாகேந்திரன் என்ன நினைக்காரு, அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் இவருமே வந்து நினைக்கிறாரு. இந்த கூட்டணி விட்டு எப்படியாவது ஓபிஎஸ்ஸை வந்து கழட்டி விட்டுறணும் அப்படிங்கிறதுல தான் அவர் வந்து ஒரு குறியாக இருந்துக்காரு. அதே மாதிரியே வந்து செஞ்சிட்டார். அண்ணாமலை கூட்டணியை கட்டமைச்சு வலுப்படுத்தினார். இங்கே எடப்பாடி பழனிசாமியோட நயினார் நாகேந்திரன் சேர்ந்து என்ன பண்ணார், ஒரு பலமான கூட்டணியை உடச்சி வெளியில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை வந்து வெளியில் அனுப்புறதுக்கு அந்த மாதிரியான வேலைகள்லாம் செஞ்சாங்க. இன்னைக்கு வந்து அந்த இடத்துல யார் இருக்கிறா அப்படின்னா டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. டிடிவி தினகரன் அவர்களுமே என்ன சொல்கிறாங்க, பிஜேபியினுடைய செயல்பாடுகளை எல்லாமே வந்து அங்கீகரிக்கிறாங்க, அதை எடுத்து வந்து பேசுகிறாங்க. அமித்ஷா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதைத்தான் நாங்கள் வந்து செய்ய போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இங்கே தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு வந்து தொடர்ந்து வந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எந்த இடத்துலையுமே டிடிவி தினகரன் வந்து பிஜேபியவோ இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகளையோ விட்டு கொடுக்காம தான் இருந்தார். ஆனால் இங்கே நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இப்போ டிடிவி தினகரனை எப்படியாவது வந்து வெளியில் தள்ளிடணும், இந்த கூட்டணிக்குள்ளேயே வேணாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேலைகள்லாம் வந்து செய்கிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் வந்து டிடிவி தினகரன் கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடாது. இந்த நயினார் நாகேந்திரனும் அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே கனகச்சிதமாக செய்து முடிக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறது பூரா பார்த்தீங்களா, அந்த ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய பெயரை பூராமே வந்து சொல்லுவார். இப்போ வந்து அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ளே என்னென்ன கட்சிகள் இருக்கோ அந்த கட்சிகளுடைய பேரையெல்லாம் வந்து சொல்லுவார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கிற கட்சியை வந்து சொல்லவே மாட்டார். டிடிவி தினகரன் பேரை எடப்பாடி பழனிசாமி சொல்ல மாட்டார். இப்போ திருநெல்வேலி சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்கும்போது தூத்துக்குடி ஏரியாவில் அந்த சுற்றுப்பயணம் போகும்போது கூட பார்த்தீங்கன்னா இதே செயலை தான் எடப்பாடி பழனிசாமி செய்கிறாரு. நயினார் நாகேந்திரனும் கூடவே வந்து இருக்கிறார். கூட இருக்கும்போது என்டிஏ கூட்டணிக்குள்ளே நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம்னு சொல்லி டிடிவி தினகரன் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. நம்ம கூட்டணிக்குள்ளே இருக்கிறாரு. அவரை வந்து பேரை சொல்லாமல் எடப்பாடி பழனிசாமி போகிறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் எந்த இடத்துலையுமே வந்து எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லவே இல்லை. ஏன்னா டிடிவி தினகரனும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறது நயினார் நாகேந்திரனுக்கு பிடிக்கலை. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சாவி கொடுக்குறாரு, நயினார் நாகேந்திரன் அதுக்கு தகுந்த மாதிரி ஆடுறார். இங்கே பிஜேபியை வளர்க்குறதுக்காக நிறைய பாடுபட்டார் அண்ணாமலை. ஆனால் நயினார் நாகேந்திரன் சிம்பிளாக ஐயா ஓபிஎஸ் அவர்களை வெளியே தள்ளி விட்டு என்டிஏ கூட்டணியை நயினார் நாகேந்திரன் உடச்சிட்டார். இங்கே அதுதான் நடக்குது. நான் 3 முறை முதலமைச்சராக இருந்திருக்கிறேன், நான் அதிமுகனுடைய தலைமையாக இருந்திருக்கிறேன், எனக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது, என் மக்கள் வந்து என்னை நம்பி இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட என்னையவே வந்து மதிக்காமல் கொள்ளாமல் மோடி அவர்களை சந்திப்பதற்கு கூட அனுமதி கொடுக்காம இப்படி வந்து உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, என்னுடைய செல்வாக்கு நான் யாருங்கிறத நான் வந்து நிரூபிக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த கூட்டணியை விட்டே வெளியேறினாங்க. அதே நிலைமை தான் இன்னைக்கு டிடிவி தினகரனுக்குமே வந்து ஏற்படுது. தொடர்ந்து வந்து பிஜேபிக்கு ஆதரவாக பேசுகிறாரு, என்டிஏ கூட்டணிக்கு ஆதரவாக பேசுகிறாரு அப்படின்னா அவரை மதிக்க கூட தெரியல நயினார் நாகேந்திரனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும். இன்னைக்கு டிடிவி தினகரனுடைய பெயரை உச்சரிக்க கூட பயப்படுறாரு எடப்பாடி பழனிசாமி. அமித்ஷா அவர்களுமே வந்து சொல்றாங்க என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக வந்து சொல்லிடுறாங்க. அதை அப்படியே வந்து டிடிவி தினகரனா அதை வந்து அமித்ஷா அவர்கள் என்ன சொல்றாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சி தான் தமிழகத்தில் நடக்கும் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் கூட்டணி ஆட்சிங்கிறத எந்த இடத்துலையுமே வந்து சொல்லலை. எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருப்பார் போல, நீங்க தயவு செய்து எந்த இடத்துலையும் கூட்டணி ஆட்சின்னு சொல்லிடாதீங்க அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லிப்பார் போல. ஆனால் எந்த இடத்துலையும் சொல்லலை. மத்தியில் இருக்கக்கூடிய தலைமை வந்து தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தான், ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிறதே பேசுகிறாங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் அதை பற்றி வாயை திறக்கவே கிடையாது. அண்ணாமலை ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு, தமிழகத்தை பொறுத்தளவில் பாஜக ஆட்சி தாங்க, கூட்டணி ஆட்சி கூட கிடையாது அப்படிங்கிற லெவலில் பேச ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய கைப்பாவையாக நயினார் நாகேந்திரன் வந்து செயல்படுறாரு. நயினார் நாகேந்திரன் தெளிவான முடிவை இங்கே எடுக்க முடியலை, எடுக்க முடியாத நிலைமைக்கு உருவாக்கிட்டாரு எடப்பாடி பழனிசாமி. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, நயினார் நாகேந்திரன் வந்து பாஜகனுடைய தலைமையாக வந்ததுனால இங்கே உள்ள வந்து டிடிவி தினகரன், சசிகலா, ஐயா ஓபிஎஸ் இவர்கள் யாருமே வந்து கூட்டணிக்குள்ளேயோ கட்சிக்குள்ளேயோ கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதிமுகவை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வேலை செய்கிறார். நயினார் நாகேந்திரன் வந்து என்டிஏ கூட்டணியை எந்த அளவுக்கு பலவீனப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவர் வந்து வேலை செய்கிறார். இப்போ மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக தலைமை என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அண்ணாமலை எடுக்கக்கூடிய அந்த முடிவுகள் சரியாக இருந்தது. ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்குனார் 2024இல். ஒரு 11% வாக்குகள் வந்து தனிச்சு கிடைச்சது, கூட்டணியில் ஒரு 18% வாக்கு கிடைச்சது. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் தலைமையில் கூட்டணியில் பிளவு ஏற்பட்டு ஓபிஎஸ் வெளியில் போயிட்டாரு. இன்னைக்கு அண்ணாமலைக்கும் நயினார் நாகேந்திரனுக்குமான ஒரு பனிப்போர் வந்து சமூக வலைதளங்களில் உருவாகியிருக்கு. இதை எப்படியாவது நம்ம வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி மத்திய தலைமை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அதிமுகவில் தலைமை பொறுப்பில் இருந்தவங்க இந்த 3 பேருமே வந்து கூட்டணிக்குள்ளேயோ கட்சிக்குள்ளேயோ வந்துவிடக்கூடாது அப்படிங்கிறது தான் அவருடைய எண்ணமாக வந்து இருக்குது. இப்போ வந்து டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து பெரிய அதிருப்தியை வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. அதாவது எப்படின்னா, என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்த ஓபிஎஸ் அவர்கள் வந்து வெளியில் போய்கிட்டார் அப்படின்னு செய்தியாளர் வந்து கேட்டதுக்கு, இது ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய செய்தி தான். இதை வந்து வெளியே போகாத அளவுக்கு நயினார் நாகேந்திரன் வந்து பாதுகாத்திருக்கணும், அவர் வந்து அவரை வந்து தவற விட்டார் அப்படிங்கிறதையும் வந்து பேசியிருக்கிறாங்க. இப்போ டிடிவி தினகரனுடைய நிலைமை இன்னைக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படி வந்து பிஜேபிக்கு உள்ள அந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள ஒரு சரியான ஒரு மரியாதையை கொடுக்காம இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு டிடிவி தினகரனுமே வந்து இருக்காரு. எடப்பாடி பழனிசாமியும் நயினார் நாகேந்திரனும் சேர்ந்து அடுத்து டிடிவி தினகரனை வெளியேற்றக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. அநேகமாக வந்து டிடிவி தினகரன் அவர்களே வந்து வெளியில் கூட்டணி விட்டு வெளியில் வந்துடுவாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அது கூடிய விரைவில் நடக்கும். நன்றி, வணக்கம்.